இந்த தமிழா தமிழா பாண்டியன் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஆர்எஸ்எஸ் இயக்கம் எவனாவது பிரியாணி திருடுனா, இல்லை இது அரிசி திருடுனா, இல்லை வாழைத்தாறு திருடுனா ஆர்எஸ்எஸ் மீட்டிங் வந்து அப்படின்னு பார்த்துருக்கீங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறாப்புல. சொல்லிட்டு என்ன சொல்கிறாப்புலன்னா, நான் ஒரு பெரியாரியவாதி தான், எனக்கு உடன்பாடு இல்லை அந்த இயக்கத்தின் மேலே, ஆனால் அவங்கள்ட்ட ஒரு டிசிப்ளின் இருக்குது. காசு வாங்கிட்டு நீ பில்டப் கொடுக்குற ஆர்எஸ்எஸ்க்கு, ஆ ஏன் அந்த எச்ச வேலை உனக்கு? பில்டப் கொடுக்குறது இல்லாமல் நீ பெரியாரியவாதி வேறு, இதில் வேறு. ஏன்னா பெரியாரியவாதியாக இருந்துக்கிட்டே ஆர்எஸ்எஸ்க்கு முட்டு கொடுத்தீங்கன்னு வச்சிங்களா, உங்களுக்கு அங்கே காசு அதிகமாக வாங்கலாம் பார்த்துக்குங்க. ஏன்னா இங்கே இருக்க மக்கள் அங்கே இழுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாலஜியெல்லாம் அவன் காசு அதிகமாக தருவான் ஆர்எஸ்எஸ்காரன். சரி, எந்த ஆர்எஸ்எஸ் மீட்டிங்கில் பிரியாணி போடுறான்? மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அவன் சோறு போடுறானாங்கிறதே சந்தேகமாக தான் இருக்குது. ஆ எங்கே போடுறான் உனக்கு? மட்டன் பிரியாணி போடுறான் ஆர்எஸ்எஸ் மீட்டிங்கில், இல்லை சிக்கன் பிரியாணி போடுறானா? அதை திருடுறதுக்கு, தூக்குறதுக்கு, ஆ அரிசி திருடுறதுக்கு வாழைத்தாறு கட்டுறானா அவன்? அவன் டிசிப்ளினாக நடத்துறானா? வெறும் ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் மாநாடு நடத்துகிறான் இந்தியா முழுக்க. ஆயிரத்தி ஐநூறு பேர் பங்கு பெறுற மாநாட்டை கட்டுப்படுத்த முடியாதா, நடத்த முடியாதா டிசிப்ளினா கேட்குறான். ஆ அது பெரிய விஷயமா வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் கூடுற மாநாட்டையும் ஆயிரத்தி ஐநூறு பேர் கூடுற மாநாட்டையும் நீ ஒன்றுங்கிற. ஆ என்னையா இது பித்தலாட்டமாக இருக்குது? ஏன் அவங்க ஆர்எஸ்எஸ்க்கு நேராக போகிறாங்க? Bjp ஏன் அந்த பில்டப் கொடுக்க சொல்லுங்கள்? ஏன்னா இங்கே Bjp பிரியாணி கடையில் போயிட்டு அண்டாவோட பிரியாணி தூக்கிட்டு போயிருக்கிறான். அதெல்லாம் அங்கே வரலாற்றில் இருக்குது பார்த்துங்க, நியூஸாக வந்திருக்கு வெளியில். அதனால் அப்படி பேச முடியாதுல்ல நம்ம.